திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 2 மாதங்களாக கோடை வெப்பம் சுட்டெரித்த நிலையில் கோடை மழை பெய்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், தற்போது கோடை மழை பெய்திருக்கக்கூடிய நிலையில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? என்ன சொல்றாங்க இந்த மழை பற்றி?
வணக்கம். அதாவது காங்கேயம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 மாதங்களாக 100 டிகிரிக்கு மேலாக வெயில் சுட்டெரித்து வந்தது. வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கிக்கூடிய சூழ்நிலைதான் இருந்து வந்தது. இந்நிலையில் இன்று மாலை 5 மணி அளவில் காங்கேயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான இடியுடன் கூடிய மழை பல்வேறு இடங்களில் பெய்து வந்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள் மகிழ்ச்சி அடைந்து சாலைகளில் மழையில் நனைந்த வண்ணம் சென்றனர். கடந்த 2 மாதங்களாக வெப்பத்தின் தாக்கத்தால் தாங்க முடியாமல் அவதிப்பட்டு வந்த மக்கள் தற்போது கோடை மழையால் சற்று நிம்மதியடைந்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.